ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. நிறைய ஷார்ட்ஸே போட்டுட்டு இருந்துட்டேன். பையன் கல்யாணத்தால் கொஞ்ச நாள் லீவ் போட்டாச்சு. இப்போ திரும்பவும் விலாக் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, பாண்டி பசார் போகலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. இன்னொரு நாளைக்கு டி நகர் போகணும். இப்போ பாண்டி பசாரில் ரோட் ஷாப்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு இந்த ரோட் ஷாப் தான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே பிளாட்ஃபார்மில் நிறைய கடை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? வளையல் மணி கடையெல்லாம் இருக்கும், மருதாணி வைக்கிறதுக்கு மெஹந்தி ஷாப் இருக்கும், நிறைய டாப்ஸ் கடை இருக்கும், செப்பல்ஸ் கடையெல்லாம் இருக்கும். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த கடையெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு பிளாட்ஃபார்மை க்ளீனாக வச்சுட்டு வெறும் ஷோரூம்ஸ் மட்டும் வச்சுட்டாங்களாம். அதான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சரின்னு போய் செக் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு. ரொம்ப நாளாச்சு பாருங்கள் பாண்டி பசார் போயிட்டு. பாண்டி பசார் வந்தாச்சு. ஃபுல்லாக பார்க்கிங்கே இல்லை பாருங்கள். சொன்ன மாதிரி பாருங்களேன், பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக காலியாக இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாகவே கடை இருக்கும். அதுதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஷோரூம் போய் வாங்குறத விட அந்த பிளாட்ஃபார்மில் வாங்குறது அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்படியே குட்டி குட்டி கடைங்களில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது. வளையெல்லாம் டிசைன் டிசைனாக இருக்கும். ஜிமிக்கி இந்த தோடெல்லாம் நிறைய இருக்கும். ப்ரேஸ்லெட்லாம் வாங்குவேன். சில சமயம் மெஹந்தி கூட வச்சுப்போம். நிறைய பசங்களுக்கு டாப்ஸு ஷர்ட்ஸு எல்லாமே இருக்கும். இந்த ஷோரூம் போய் வாங்குறத விட வெளியில் இருந்து வாங்கும்போது நம்மளுக்கு ஜாலியான ஒரு ஷாப்பிங்காக இருந்துச்சு. அதை இப்போ நாங்கள் மிஸ் பண்ணுறோம். பாருங்கள், ஃபுல்லாக கார் நின்றுச்சு பாருங்கள். இவங்களாம் எப்போ வந்து நிறுத்துகிறாங்க அப்படின்றதே நம்மளுக்கு தெரியலை. ஆனால் மணிக்கணக்காக எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நார்மலாக ஷாப்பிங் போய் போகிறவங்க இப்படி நிற்க நிற்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஷாப்பிங் போகிறவங்க டக்குன்னு முடிச்சுட்டு எடுக்க தான் பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் க ஷாப்போட ஓனராக இருப்பாங்களோன்ட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஓனர்ஸ் தான் அப்படி வந்து நிறுத்திட்டு ஷாப்பை ஆரம்பிக்கும் போது போயிட்டு முடிக்கிறப்ப எடுக்க போ எடுத்துகிட்டு போவாங்க போல இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் கூட இடமே விட மாட்டேங்கிறாங்க. ஃபுல்லாகவே நிறுத்த இடம் இல்லை. அதனால் பக்கத்து ஸ்ட்ரீட்டில் கொண்டு போய் நிறுத்திட்டு அப்படியே நடந்தே வந்துட்டோம் நானும் அங்கிளும். பாருங்கள், ஃபுல்லாக காலியாக இருக்குது. பரவாயில்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்ததால் எனக்கு எல்லாமே ஷாக்காக இருந்துச்சு. ஏதாவது ஒரு கடையில் போயிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து டாப்ஸ் எடுக்க தான் வந்தேன். லாங் டாப்ஸ் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதை அப்படியே நைட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எடுக்கணுன்ட்டு ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு கிடைக்கவே இல்லை. இங்கே பாண்டி பசாரில் எடுக்கலான்னுட்டு அதுக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கேன். ஒரு நல்ல கடையாக சூஸ் பண்ணிவிட்டு பாண்டி பசார்லேயே அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இன்னும் ஒரு நாளைக்கு டி நகரும் போயிட்டு வரணும். பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள், லாங் டாப்ஸு சூப்பராக இருந்துச்சு. சுபைதான்ட்டு ஒரு கடை இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் எடுத்தேன் நான். கடை பார்த்தா சின்னதாக தான் இருக்குது. டாப்ஸ் அவ்வளோ அழகழகான டாப்ஸு, நல்லா குவாலிட்டி அருமையாக இருந்துச்சு. இது எல்லாமே thousand two hundred thousand fifty அவ்வளோதான் இருந்துச்சு. இப்படி ஃப்ளோர் லென்த் வந்துருச்சு பாருங்கள். நம்ம நைட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டாப்ஸாகவுமே வெளில போட்டுட்டு போகலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா சூப்பராக இருந்துச்சு.
நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நான் கூட சின்ன கடையாக இருக்கே ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நிறைய இருந்துச்சு. இதில் கொஞ்சம் டாப்ஸ் எடுத்தேன். கொஞ்சம் நேரம் அப்படியே பிளாட்ஃபார்ம்லாம் சுற்றி பார்த்தேன். நான் ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டே இருந்தேன் அங்கிள்கிட்ட, இங்கே இருந்த கடையெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ எவ்வளோ நாள் கழிச்சு வந்தால் அப்படி தான் இருக்கும் உனக்கு, முன்னாடியே வந்து நீ பார்த்துருக்கலல்ல, இதெல்லாம் எவ்வளோ அழகாக பிளாட்ஃபார்ம் போட்டு எல்லாம் க்ளீனாக வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் நம்ம டி நகர் ஒரு தடவை ரவுண்ட் ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கே கீழே இருக்கிற குட்டி குட்டி கடையிலலாம் போய் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு ஜாலியாக இருக்கும். ரொம்ப நேரம் நடந்தது, ரொம்ப கால் வலிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு நம்ம திரும்ப வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு ஜாலியாக. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப லாங்காக வந்திருக்கோம். நாங்கள் ஓஎம்ஆரில் இருக்கிறதால ஓஎம்ஆர்லேருந்து பாண்டி பசார் வர்றது ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் கிட்டே இருக்கும் போல். அவ்வளோ தூரம் வந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இப்போ திரும்பவும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாண்டி பசாரா பழைய பாண்டி பசாரை மிஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ரோட் ஷாப்லாம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணுறவங்க சொல்லுங்கள். ஏன்னா பொண்ணெல்லாம் காலேஜ் படிக்கும்போது நான் அங்கே தான் கூட்டிகிட்டு வந்துட்டு நிறைய டாப்ஸ்லாம் எடுப்பேன். ஷோரூம்ஸில் போத்தீஸு ட்ரெண்ட்ஸ்லாம் எடுப்போம். அது இல்லாமல் இங்கே ரோட் சைடில் இல்லை பசங்கள்லாம் காலேஜ் பொண்ணுங்கள்லாம் எடுப்பாங்க. அவங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரியே ஜாலியாக தான் இருக்கும். சரி, நாங்கள் ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.